ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் எடுத்துக்காட்டு 1.3 கொஷின் பாருங்கள். 52.6583 இரு தசம இடத்திருத்தமாக மாற்றுக. இரு தசமன்னு சொல்லியிருக்கான். அப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இரு தசம என்னன்னு தெரியணும். இரு தசமனா இந்த தசம புள்ளி இருக்குதுங்களா, இதுக்கு அடுத்தது ரெண்டு நம்பருக்கு நம்ம முழுமையாக்கணும். ரெண்டாவது நம்பருக்கு முழுமையாக்கணும். அப்புறம் ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? 5. அப்போது அது நீங்கள் எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். இந்த மாதிரி இரு தசம இல்லைன்னா மூன்று தசம இல்லைன்னா நாலு தசம அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எழுதிட்டு தான் ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதில் 52.6583 இரு தசம இடத்திருத்தம் தம் என்பது 100இல் ஒன்றாம். 100இல் ஒன்றாம்னா 1/100ன்னு எழுதணும். ஒன்றாம் இடத்திற்கு முழு தாக்குவதை குறிக்கிறது. ஏன்னான்னு பாருங்கள், இரு தசமன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தசமம் சொல்லியிருந்தாங்கன்னா இது 10இல் 1ன்னு வரும். இது இரு தசமம் சொல்லியிருக்கறதுனால 100இல் ஒன்றாம் இலக்கம்னு வரும். அப்போது அது எப்படி எழுதலாம்? 1/100. அப்போ பாருங்கள், இது ரெண்டாவது பாயிண்ட்டு. 100இல் ஒன்றாம் இடத்தினை அடிக்கோடிடுக. அப்போது அடிக்கோடிடுகனா 52.6583 பார்த்தீங்கன்னா நூறாவது இடத்துல என்ன இருக்குது? 100இல் ஒன்றாம் இலக்கம் வந்து 5. அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் 8. அப்போது அந்த இலக்கமானது 5 விட பெரியது. அப்போது எனவே அடிக்கோடிட்ட இலக்கம் 5உடன் 1 கூட்ட நமக்கு கிடைப்பது. அப்போது 6னா இந்த ஃபுல் நம்பர் எழுதணும். அதுக்கு முன்னாடி இருக்கிறது இந்த சைடு இருக்க நம்பர் எல்லாமே எழுதணும். இது 6 எழுதணும், அதுக்கப்புறம் இருக்க நம்பரை நம்ம விட்டுடணும். அப்போ பாருங்கள், 52.66ன்னு வரும். எனவே 52.6583 இன் இரு தசம இடத்திருத்தம் 52.66 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இடத்திருத்தம் இரு தசம எண்ணுன்னு சொல்லியிருக்கனால 1/100 வகுத்திங்கன்னா இதுதான் வரும். அதனால இந்த ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் நீங்கள் எழுதணும். அந்த மாதிரி தசமத்தில் கேட்டிங்கன்னா பாயிண்ட் எழுதணும். அப்படி இல்லைன்னா அவங்க முழு எண் கேட்டிருந்தாங்கன்னா முழு எண்ணா வலது இடது பக்கமாக என்ன இருக்கோ இது முழு எண். அதுக்கப்புறம் இரு தசம புள்ளி இல்லைன்னா 100இல் ஒன்றாம் இலக்கம் இல்லைன்னா 10இல் ஒன்றாம் இலக்கம் அந்த மாதிரி சொன்னிங்கன்னா இந்த சைடு வரும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி 1/10 இல்லை 1/100, இந்த ஃபஸ்ட்டு இலக்கம் கேட்டிங்கன்னா 1/10, அதே ரெண்டாவது இலக்கம் கேட்டிருந்தாங்கன்னா 1/100, அதே மூணாவது கேட்டிருந்தாங்கன்னா 1/1000ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி எழுதிட்டு தான் இந்த மாதிரி 4 பாயிண்ட் நம்ம எழுதணும் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.